மார்ச் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி. அம்பிகைக்கு நவராத்திரி, அப்பன் சிவபெருமானுக்கு ஒரே ஒரு ராத்திரி, அது சிவராத்திரி. மாதம் மாதம் சிவராத்திரி வருவது வழக்கம். அப்படி சிவராத்திரியில் நாமெல்லாம் விரதம் இருந்து சிவனை வழிபடுவது இருக்கத்தான் செய்யுது. இந்த நிலையில மாசி மாசத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ரொம்ப ரொம்ப அமானுஷ்ய சக்திகள் நமக்கு தந்துள்ளக்கூடியது. சிவராத்திரி அன்னைக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்கள் எந்தெந்த பொருட்களை கொண்டு சிவனாருக்கு அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேஷ ராசிக்காரர்கள் வெல்லம் கலந்த நீர் கொண்டு அபிஷேகத்துக்கு வழங்கினாக்க அது பலன்கள் தரும். வெல்லம் கலந்த நீர். ரிஷபராசிக்காரர்கள் தயிர் கொண்டு அபிஷேகம் செய்யறதுக்கு, தயிர் அபிஷேகம் செய்யறதுக்கு தயிர்கள் தயிர் பாக்கெட்டுகள் வழங்கினாக்க அது பண பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொன்னார். மிதுன ராசிக்காரர்கள் சிவலிங்கத்துக்கு கரும்பு சாறு அபிஷேகம் செய்வதற்கு கரும்பு சாறு கரும்பு கரும்பு சாறு வழங்கலாம். இதனால் அவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல நல்ல சத்தான விஷயங்கள், இனிமையான தருணங்கள் வாய்க்கப்படுவார்கள். அதே போல கடகராசியைச் சேர்ந்த அன்பர்கள் சர்க்கரை கலந்த பால் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். மந்தாரை பூவை கொண்டும் அர்ச்சனை செய்யலாம். சிம்மராசிக்காரர்கள் பால் கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அதாவது சிவபெருமானுக்கு அன்றைக்கு பதினாறு வகையான அபிஷேகங்கள் நடைபெறும். பால் அபிஷேகமும் ஒன்று. அதற்கு நாம் பால் வழங்குவது பலவிதமான நன்மைகளை சிம்மராசிக்காரர்களுக்கு வழங்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு பால் நீரால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு பால் வழங்கி உதவலாம். ஒரு குடும்பத்திற்கு நான்கு பேர் இருக்கிறார்கள் என்றால் நான்கு ஒரு லிட்டர் நான்கு லிட்டர் பால் வழங்குவது கூட மகத்தான பலன்களை தந்தது. துலாம் ராசிக்காரர்கள் பசும்பாலால் சிவனுக்கு அபிஷேகம் செய்வதை வழக்கமாக கொள்ள வேண்டும். குறிப்பாக மகா சிவராத்திரி அன்று சிவனுக்கு வழங்க செய்யப்படுகிற அபிஷேகத்துக்கு பசும்பால் வழங்கி ஆராதனைகள் மேற்கொள்ளலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் தேன் அல்லது சர்க்கரை கலந்த நீர் கொண்டு அபிஷேகம் செய்வது உகந்தது. அதற்கு தேன் வழங்கலாம், சர்க்கரை கலந்த நீர் வழங்கலாம். தனுசு ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் குங்குமப்பூவும் பாலும் கலந்து அதை சிவபெருமானுக்கு அபிஷேகிக்க கொடுப்பது மகத்தான பலன்களை தனுசு ராசிக்காரர்களுக்கு தந்துள்ளோம். இந்த மகா சிவராத்திரி நாளில் குங்குமப்பூவும் பாலும் கலந்து அபிஷேகத்துக்கு வழங்குவது நன்மை தரும்.
மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்வார்கள். அதற்கு நல்லெண்ணெய் வழங்கி உதவலாம். அதே போல வில்வம் பழம், வில்வ இலை தருவது போலவே வில்வம் பழத்தையும் நெய்வேத்தியத்துக்கு படைப்பதற்கு வழங்குவது இதுவரை இருந்த தடைகளிலிருந்து நம்மை மீட்டெடுத்து காரியத்தில் வெற்றியை தந்தருள்வார் சிவபெருமான் என்கிறார்கள் சிவாச்சாரியர். கும்பராசியைச் சேர்ந்த அன்பர்கள் கடுகு எண்ணெய், அதே போல இளநீர், இந்த இரண்டையும் சிவனாருக்கு வழங்கலாம். அந்த பூஜையில் நாம் கலந்து கொண்டு சிவனாரை பிரார்த்திக்கலாம். மீன ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் குங்குமப்பூ மற்றும் பால் இவற்றை சிவனுக்கு அபிஷேகிப்பதற்கு கொடுத்து பிரார்த்தித்துக் கொள்ளலாம். சிவ தரிசனத்தை மேற்கொள்ளலாம். பனிரெண்டு ராசிக்காரர்களும் அபிஷேகத்துக்கு மேலும் பலவிதமான திரவியங்களை வழங்கலாம். அதே போல வில்வ மரம், வில்வ இலையையும் செவ்வரளி பூவையும் சார்த்து வழி வணங்கி வழிபடலாம். முக்கியமாக நாம் என்ன கொடுக்கிறோமோ இல்லையோ, சிவராத்திரியில் கண் விழித்திருந்தாலே சிவன் கோவிலில் நாம் அமர்ந்து அப்படியே சிவனாரை நினைத்து கொண்டிருந்தாலே அது மகா புண்ணியம் என்பது ஐதீகம். ஆகவே தென்னாடுடைய சிவனே போற்றி, எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சிவ நாமங்களை சொல்லி மகா சிவராத்திரியை நாம் ஆத்மார்த்தமாக பக்தியில் லயித்து சிவனை தொழுவோம், சிவபதம் அடைவோம்.